தூத்துக்குடி தொகுதியின் திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கனிமொழி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சென்னை அண்ணாநகரில் உள்ள வைகோவின் வீட்டிற்கு சென்று கனிமொழி அவரிடம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, மாநிலங்களவையில் தமிழகத்திற்காக குரல் கொடுத்தவர் கனிமொழி என கூறினார். கனிமொழிக்கு ஆதரவாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தூத்துக்குடியில் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக கூறிய அவர், ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் கனிமொழி வெற்றி பெறுவார் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். திமுக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் எனவும் வைகோ கூறினார்.
நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழகத்தின் உரிமைகளுக்காக இந்தியா பூராவிலும் ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பெருமை சேர்த்த அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தான் நான் தொடங்குகிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய திமுக வேட்பாளர் கனிமொழி, ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம், ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை போன்ற நடவடிக்கைகளால் தூத்துக்குடி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தூத்துக்குடியில் அடிப்படை வசதிகள் இல்லாதது மற்றும் வேலை வாய்ப்பின்மை போன்றவற்றாலும் மக்கள் பாதிப்படைந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். வாரிசு என்ற காரணத்திற்காக தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்ததா என்ற கேள்விக்கு பதிலளித்த கனிமொழி, வாரிசு என்பதற்காக வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாது என்று தெரிவித்தார்.
தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடி இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி தண்ணீர் அடிப்படை வசதிகளே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக எந்த வசதிகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பே இல்லை. எந்த விதமான முதலீடுகளும் சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அத்தனையும் வந்து அங்கே முன்வைத்து நிச்சயமாக எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் செய்வோம். தொடர்ந்து வந்து இயக்கத்திலே இயங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் வந்து வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கே தவிர புதிதாக வந்து வெளியிலிருந்து யாரையும் கொண்டு வந்து அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படவே இல்லை. அதனால் வாரிசு என்ற ஒரே காரணத்துக்காக வந்து வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் நிலை இல்லை இல்லையா?